ஒரு ஊர்ல 25 வயது கொண்ட விஜயன்ற நபர் வாழ்ந்து வந்தான். அவனோட வாழ்க்கையில சந்தோஷன்றதே சுத்தமா இல்லாத ஒன்னா இருந்தது. விஜயன் பிறந்ததுல இருந்தே அவனோட வாழ்க்கையில ஏகப்பட்ட துயரங்கள். அவனுக்கு 10 வயசு இருந்தப்போ அவனோட அப்பா உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுறாரு. அவனுக்கு ஒரு அம்மாவும் 2 தங்கைகளும் இருந்தாங்க. மூத்த பிள்ளை இவன்தான்றதால மொத்த குடும்ப பாரமும் இவன் தலை மேலதான் வந்து விழுது. அதனால தான் வயசுக்கு மீறின கடினமான உழைப்ப போட ஆரம்பிக்கிறான். தன்னோட படிப்பையும் பார்த்துக்கிட்டு அதையும் தாண்டி ராத்திரி பகல்னு பார்க்காம ஓய்வு இல்லாம விடுமுறைகள் இல்லாம 4-5 வேலைகளை பார்த்து கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்துக்கிறான். இப்படியே வருடங்கள் உருண்டோட தன்னோட 23வது வயசுல தான் படிப்புக்கேத்த ஒரு வேலையும் கிடைக்குது விஜயனுக்கு. அடுத்த வருடமே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணமும் பண்ணிக்கிறான். இனியாவது தான் வாழ்க்கை எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா போகும்னு நினைக்கிறான். ஆனா அந்த ஆசையும் அவனுக்கு நிறைவேறல. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் 2 பிரச்சனைகள் தான் அதிகமாகுது. விஜயன் வாழ்க்கையில இப்போ சுத்தமா நிம்மதியே இல்லாம போயிடுது. இதனால ரொம்ப மன உளைச்சலான விஜயன் தான் ஊர் எல்லையில இருக்கிற காட்டுல வாழற சாதுவை போய் சந்திச்சு தான் பிரச்சனைக்கான தீர்வை கேட்கலாம்னு முடிவு பண்றான். சாதுவை சந்திச்ச விஜயன், ஐயா, நான் என்னோட வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கேன். அந்த வாழ்க்கையை இனியும் வாழ எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. அதனால நான் என்னோட சம்சார வாழ்க்கையை துறந்து உங்களுக்கு சீடனா மாறி என் காலம் முழுக்க உங்களுக்கே சேவை செஞ்சு என்னோட காலத்தை போக்க நினைக்கிறேன். என்னை உங்க சீடனா ஏத்துப்பீங்களான்னு கேக்குறான். இதை கேட்ட சாது, சரிப்பா, உன் ஆசைப்படியே உன்னை நான் சீடனா ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உன்னோட இந்த சோகத்துக்கான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேக்குறாரு. என் வாழ்க்கையே சோகம்தான் ஐயா. கடன் பிரச்சனை, மனைவி கூட சண்டை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பிரச்சனைய கஷ்டப்பட்டு முடிச்சு வச்சா அடுத்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. என் வாழ்க்கையில நிம்மதின்றதே இல்லாம போச்சுன்னு அவன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் சொல்றான். இதை கேட்ட சாது, சரிப்பா, நீ என்னோட சீடனா இருக்கலாம், என் வீட்லயே நீ தங்கலாம்னு சொல்லி விஜயனை அவர் வீட்டுல தங்க வச்சு ஓய்வும் எடுக்க சொல்றாரு. இப்போ அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சாது விஜயனை எழுப்பி இப்படி சொல்றாரு. தம்பி, நீ சீக்கிரம் கிளம்பு, நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம்னு சொல்றாரு. விஜயனும் சாதுவும் இப்போ பக்கத்து கிராமத்தை நோக்கி காட்டு வழி பயணம் மேற்கொள்றாங்க. அப்போ அந்த வழியா குறுக்க ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கிறத பார்த்து அப்படியே நிக்கிறாங்க. இந்த ஆற்றை கடந்தாதான் நம்ம அடுத்த கிராமத்தை அடைய முடியும்னு விஜயன் கிட்ட சாது சொல்றாரு. ஆனா அந்த இடத்த விட்டு நகராம அந்த ஆற்றையே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காரு சாது.
இதை பார்த்து குழம்பி போன விஜயன் இப்படி கேட்குறான், ஐயா, இந்த ஆத்தை தாண்டினாதான் அடுத்த கிராமத்துக்கு போக முடியும்னு சொல்றீங்க, ஆனா முன்னோக்கி போகாம இங்கேயே நிக்கிறீங்களேன்னு கேட்குறான். அதுக்கு அந்த சாது, இதுல இருக்கிற தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, அது எப்போ வத்தி போகும்னு பார்த்துட்டு இருக்கேன். தண்ணி வத்திடுச்சுன்னா நம்ம ஆத்தை சுலபமா கடந்து போயிடலாம்லன்னு சொல்றாரு. இதை கேட்ட விஜயன், ஐயா, ஆற்று தண்ணி இப்போதைக்கு வத்துறது நடக்காத காரியம். அதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகுமோ? அதுவரை நாம இப்படி காத்துக்கிட்டே இருக்க முடியுமா? இந்த ஆற்றை இப்போ கடக்கிறது தான் சரியான செயல். நீரோட்டம் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டா கடந்துடலாம் வாங்க ஐயான்னு கூப்பிடுறான். அதை கேட்டு சிரிச்ச சாது, ரொம்ப சரியா சொன்ன விஜயா, உன் வாழ்க்கை பத்தின கேள்விக்கான பதில் உன்கிட்டயே இருக்கு பத்தியா? இந்த ஆறு தான் உன்னோட வாழ்க்கை, அதுல இருக்க நீரோட்டம் தான் உன்னோட பிரச்சனைகள். உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் வத்தி போனாதான் முன்னோக்கி போவேன்னு நினைக்கிறது நடக்காத காரியம். நீரோட்டம் போல வந்துகிட்டே இருக்கிற அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்த்து நின்னோ அல்லது கடந்து போனாலோ மட்டும்தான் வாழ்க்கைக்கான அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்மளால நகர்ந்து போக முடியும். நீ திரும்ப உன்னோட வீட்டுக்கு போ, பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம அதை கையால கத்துக்கோன்னு சொல்றாரு. இதை கேட்ட விஜயனுக்கு இப்போ மிகப்பெரிய தெளிவு பிறக்குது. இதனால மனம் மகிழ்ந்த விஜயன் சாதுவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு அவரோட ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். தன்னோட வேலைகளை மறுபடியும் பார்க்க ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த முறை பிரச்சனைகள் வந்தப்போ அதை பார்த்து கோவமோ பயமோ அடையாம ஒரு சில பிரச்சனைகளை எதிர்த்து நின்று சரி செய்யறான். ஒரு சில கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகளை கடந்து வரான். இப்படியே சில காலங்களோட அவனோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா நல்ல மாற்றங்கள் வரத உணரவும் ஆரம்பிக்கிறான். நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு கடன் தொல்லை, சில பேருக்கு குடும்பத்துல பிரச்சனை, இன்னும் ஒரு சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடால பலவிதமான பிரச்சனைகள் வந்து சேரும். ஆனா நம்ம எல்லாரும் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் நினைப்போம். அது என்னன்னா, இந்த ஒரு பிரச்சனை மட்டும் முடிஞ்சிட்டா போதும், நம்ம வாழ்க்கையில வேற எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நிம்மதியா வாழலாம்னு நினைப்போம். ஆனா உண்மையில என்ன நடக்கும்னா, அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே அடுத்த பிரச்சனை பின்னாடியே ஓடி வரும். எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்ச அப்புறம் தான் உங்க வாழ்க்கைய வாழணும்ன்ற முடிவுல இருந்தீங்கன்னா அந்த அதிசயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு தான் நான் சொல்வேன். வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்மளை நோக்கி வர பிரச்சனைகளை எதிர்த்து ஓடாம ஒளியாம நின்று கையாண்டால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்மளை மென்மேலும் வலுவாக்க செய்யும், நமக்கான புது வாழ்க்கை பாடங்களை சொல்லித்தரும். சந்தோஷமும் நிம்மதியும் நம்ம வாழ்க்கையில சும்மாவே இருக்கும்போது கிடைக்கிறது கிடையாது. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அதை தாண்டி கடந்து முன்னோக்கி போறப்ப மட்டும்தான் கிடைக்கும்.
அதனால் எந்த இடத்துலையும் தடுமாறி நிற்காதீங்க, முன்னோக்கி போயிட்டே இருங்க. இதுவும் கடந்து போகும், உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பார்க்குற 99% ஆஃப் the மக்கள் நம்ம வீடியோக்கும் கமெண்ட்டும் போடுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம சேனல் ரீச்சும் ஆகிறதில்ல. ஸோ தயவு செய்து நம்ம வீடியோ பார்க்கும்போது லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.